செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஜதியோடு சதிராடு, அத்தியாயம் 5. என்னடி பண்ணி வச்சிருக்க என்று காட்டு கத்தலாக வந்த குரலை கேட்டு கைபேசியை தள்ளி பிடித்தாள் மதனா. ஹே மதனா, லைன்ல இருக்கியா? பதில் சொல்லுடி என்று நிருபன் தொடர்ந்து கத்த, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி கத்துறடா, எனக்கு காது செவிடாகிருச்சு என்று காதை குடைந்து விட்டு கொண்டாள். நேர்ல வந்தேன்னு வச்சுக்கோ, காதை அறுத்து கையில கொடுத்துருவேன் என்று பல்லை கடித்தான். சரி வா, நேர்ல வந்து காது அறுத்து கொடு என்றவள் உடனே அழைப்பை துண்டித்து விட்டாள். ஏய் ஏய் என்று அவன் தனியாக காற்றோடுதான் கத்தி கொண்டு இருந்தான். எரிச்சல் உச்சத்தில் ஏற அவளுக்கு மீண்டும் மீண்டும் அழைத்து பார்த்தான். ஆனால் அழைப்பு சென்றதே தவிர அவள் எடுக்கவே இல்லை. ச்ச இம்ச என்றவாறு படுக்கையை விட்டு எழுந்தவன் உடையை மாற்றிக்கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தான். அவனின் பெற்றோர் வேலைக்கு சென்று இருக்க வீட்டில் யாரும் இல்லை. கதவை பூட்டிவிட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். மதனாவின் வீட்டின் முன் நின்று ஹாரனை அலற விட்டான். கதவை திறந்து லேசாக எட்டி பார்த்த மதனா இரவு உடை அணிந்திருந்தாள். அவனை பார்த்து உதட்டை சுழித்துவிட்டு மீண்டும் கதவை மூடிக்கொண்டாள். இவளுக்கு இருக்கிற கொழுப்ப பாரு என்று பல்லை கடித்தவன் மீண்டும் ஹாரனை அலற விட்டான். அவள் தவிர மற்ற வீட்டில் இருந்தவர்கள் எல்லாம் ஜன்னல் வழியாக எட்டி பார்ப்பதும் கதவை திறந்து பார்ப்பதுமாக இருந்தனர். அவன் யாரையும் பொருட்படுத்தாமல் தன் வேலையை தொடர்ந்து கொண்டு இருந்தான். சில நொடிகளுக்கு பிறகு மீண்டும் கதவை திறந்து மதனா வெளியே வந்தபோது வேறு உடைக்கு மாறி இருந்தாள். எதுக்குடா இப்ப ஊரையே கூட்டிக்கிட்டு இருக்க என்று கடிந்து கொண்டவளை முறைத்தான். அவனின் முறைப்பை கண்டுகொள்ளாமல் அவனின் பின்னால் ஏறி அமர்ந்தாள். ஏய் இறங்குடி, போன் பேசிட்டு இருக்கும் போதே கட் பண்ற, போன் போட்டா எடுக்க மாட்டேங்கிற, என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல என்று கத்தினான். இப்ப இதை கேட்கதான் வேலை மெனக்கட்டு இங்க வந்தியா? மதனா அலட்டி கொள்ளாமல் கேட்க தான் எதற்கு வந்தோம் என்ற நினைவு வந்ததும் பின்னால் திரும்பி எதுக்கு வீடியோ போட்ட என்று ஆத்திரமாக கேட்டான். அப்பா, உனக்கு எதுக்கு வந்திருக்கேன்னு ஞாபகம் வந்துருச்சா எங்க உனக்கு நான் தான் ஞாபகப்படுத்தணுமோன்னு நினைச்சேன். சரி, இப்ப எதுக்குடா ஏதோ உன்னோட பலான வீடியோவை ரிலீஸ் பண்ணது போல குதிக்கிற என்று உதட்டை சுள்ளித்து நக்கல் சிரிப்புடன் கேட்க கடுமையாக முறைத்தான். சரி சரி, உஷ்ணத்தை குறை. இப்ப என்ன, நான் ஏன் உன் வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல போட்டேன்னு தெரியணும், அவ்வளவுதானே? வண்டியை எடு, வேற எங்கேயாவது போய் பேசுவோம். இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா என்னடி தெருவுல வச்சு ஷோ காட்டுறியான்னு கேட்டு அம்மா வந்து ஷோ காட்டிட்டு போயிரும் என்றதும் வண்டியை எடுத்தான். அவள் அவன் தோளில் கை வைத்து கொள்ள, கையை எடுடி, செம்ம கடுப்புல இருக்கேன், அப்படியே பிடிச்சு தள்ளி விட போறேன் என்றான் கடுப்புடன். ரொம்ப பண்ணாதடா என்று அவன் தலையில் தட்டியவள் அவன் இடையோடு கையை கோர்த்து கொண்டாள். ஏய் என்று அவன் கத்த அவள் இன்னும் கையை இருக்க வேண்டுமென்றே செய்கிறாள் என்று புரிந்ததும் அப்படியே அமைதியாகிவிட்டான். அதன் பிறகு இருவருக்கும் இடையே எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாமல் போக ஒரு மாலில் சென்று வண்டியை நிறுத்தினான். அவன் வண்டியை நிறுத்திவிட்டு வந்ததும் அவனின் கையுடன் தன் கையை கோர்த்து கொண்டு வந்தாள். கையை எடுத்துவிட்டால் இன்னும் ஏதாவது செய்வாள் என்று அறிந்தவன் என்பதால் மறுப்பு தெரிவிக்காமல் அவளுடன் மின் தூக்கியின் உள்ளே சென்றான். 4வது மாடியில் உணவக பகுதி இருக்க அங்கே சென்று ஒரு இருக்கையில் அமர்ந்தவன் எதிரே அமர்ந்த மதனாவின் புறம் அமைதியாக கையை நீட்டினான். என்னடா என்று அவள் முழிக்க, உன் போனை கொடு என்றான். எதுக்கு? சந்தேகமாக கேட்டாள். கொடுனா கொடுடி என்று அவன் குரலை உயர்த்த அருகில் அமர்ந்திருந்தவர்கள் எல்லாம் திரும்பி பார்த்தார்கள். இப்ப ஏன் கத்துற? நீ எதுக்கு கேக்குறன்னு தெரிஞ்சு போயிருச்சு, கொடுக்க மாட்டேன் என்று உறுதியாக மறுத்தாள். விளையாடாத, போனை கொடு, இல்லனா நீயே போட்ட வீடியோவை டெலிட் பண்ணு என்றான் கண்டிப்புடன். பண்ண முடியாது நிரு என்று அவள் உறுதியாக மறுக்க, மதனா சொல்றத கேளு, எனக்கு தான் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்லாம அதை போட்ட என்று கேட்டான். சும்மா பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லாத நிரோ, ஃபேமஸ் ஆக அவன் அவன் ஊர் உலகத்துல என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ என்னன்னா இதுக்கே இப்படி அழுத்துக்கிற என்றாள். ஃபேமஸ் ஆகணும்னா நம்ம திறமைய நேர்மையா காட்டி ஃபேமஸ் ஆகணும்டி, குறுக்கு வழியில புகுந்து குறுக்கு புத்திய காட்டக்கூடாது என்றான். இப்ப நேர்மை இல்லாம என்ன செய்தேன்னு நினைக்கிற? நீ முதல்ல வீடியோவை சரியா பாத்தியா இல்லையா என்று கேட்டாள். தூங்கிட்டு இருந்த போது நம்ம குரூப் ராம்கி போன் போட்டு என்னடா இன்ஸ்டாகிராம்ல டான்ஸ் வீடியோ எல்லாம் போட்டு கலக்கி இருக்கேன்னு கேட்டான். அப்போ அரையும் குறையுமா பார்த்தேன் என்றான். முழுசா கூட பார்க்காம ஏன் காதா இருக்க கிளம்பி வந்துட்ட என்று நொடித்து கொண்டவள் இப்ப எடுத்து பாரு என்றாள். மதனா என்று அவன் அதிருப்தியை காட்ட அப்போது அவர்கள் அருகில் வந்த யாரோ ஒருவன், ஹலோ பாஸ், நீங்க தானே நேத்து ரிலீஸ் ஆன பாட்டுக்கு டான்ஸ் ஆடினது? செம பாஸ், பாட்டுக்கும் உங்க ஸ்டெப்ஸுக்கும் பக்கா பொருத்தம். ஹீரோ ஆடி இருந்ததை விட எனக்கு உங்க டான்ஸ் தான் பிடிச்சிருந்தது என்று பாராட்ட ஆரம்பிக்கவும் என்னையா சொல்கிறாய் என்பது போல் வியந்து பார்த்தான் நிருபன். தன் நடனத்திற்கு அறியாத யாரோ ஒருவர் முகத்திற்கு நேராக புகழ்ந்த முதல் பாராட்டு. அவனால் ஒரு நொடி நம்பவே முடியவில்லை. அவனை பெருமை பொங்க பார்த்த மதனா, இப்பவாவது போன் எடுத்து பாரு நிரோ என்றாள். நெற்றியை ஒற்றை விரலால் தேய்த்து கொண்டே தனது கைபேசியை எடுத்து பார்த்தான். முதல் நாள் வெளிவந்திருந்த பாடலுக்கு அவன் சாலையில் நடனமாடி கொண்டிருந்த வீடியோவை இமை சிமிட்டாமல் பார்த்தான். பாருடா நிரோ, பாட்டை பின்னணியில போட்டு நீ ஆடல, உன் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு ரியாக்ட் பண்ணி டான்ஸ் ஆடி இருக்க. ஆனாலும் எவ்வளவு பெர்ஃபெக்டா பொருந்தி இருக்கு பாரு. இது தாண்டா உன்னோட திறமை. அந்த திறமைக்கு பரிச அப்படியே கீழே பாரு என்று மதனா சொல்ல அப்படியே பார்வையை கீழே இறக்கினான். அதுவரை அவனை அறியாத யார் யாரோ அந்த வீடியோவிற்கு கீழ் கருத்துக்கள் பதிந்திருந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் சொன்ன கருத்து இந்த நடனம்தான் பாடலுக்கு மிக பொருத்தமாக இருக்கிறது என்பதுதான். பலர் அந்த வீடியோவை பகிர்ந்திருந்தார்கள். அனைத்தையும் பார்த்தவனுக்கு ஒரு நொடி உடல் சிலிர்த்து போனது. அப்படியே உன் ஃபேஸ்புக்கையும் எடுத்து பாரு என்றாள் மதனா. அவன் அதையும் பார்க்க அதிலும் நிறைய பேர் அவன் ஆடிய நடனத்தை பகிர்ந்திருந்தனர். பாட்டு மட்டும் இல்லடா, நீயும் ட்ரெண்ட் ஆகிட்ட என்று உற்சாகமாக கூவினாள் மதனா. கைபேசியை பிடித்திருந்த அவனின் கை லேசாக நடுங்கியது. எழுந்து அவன் அருகே வந்து அமர்ந்து அவன் கையை பிடித்து கொண்டாள் மதனா. மதனா, இது இது என்று அவன் திணற, என்ன நிரோ, இது தப்பில்லையாடி? என்னோட ஸ்டெப்ஸுக்கு பதில் நீ எப்படி வேற போடலாம்னு மாஸ்டர் கேட்டா என்ன சொல்ல என்றான். சொன்னா சொல்லிட்டு போகட்டும், அதனால என்ன, இதெல்லாம் இப்ப ஃபேஷன்டா. அந்த பாட்டுக்கு அதே ஸ்டெப்ஸ் தான் ஆடணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. சொல்ல போனா இது போல இப்போ நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அதனால உன்னை யாரும் எதுவும் சொல்லிட முடியாது. மாஸ்டர் கேட்டா சும்மா ட்ரை பண்ண மாஸ்டர்னு மட்டும் சொல்லிடு என்றாள். அவள் பேசியதை காதில் வாங்கினாலும் கண்கள் எல்லாம் கைபேசியில் தான் இருந்தன. அவன் பார்த்து கொண்டு இருக்கும் போதே அடுத்தடுத்து கருத்துக்கள் வந்து கொண்டே இருந்தன. நெரு என்று மதனா அவன் தோளை பிடித்து உழுக்க, ஹா என்னடி என்றான். ட்ரீட் கொடு, எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு, இதை நீ முன்னாடியே செஞ்சிருக்கணும். நான் கேட்ட போதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்ட. நான் சொன்னதை முன்னாடியே கேட்டிருந்தா நீ எப்பவோ ஃபேமஸ் ஆகியிருப்ப என்று மதனா வளவளவென்று பேசிக்கொண்டே இருந்தாள். இது சரியா தவறா என்று மனதின் மூலையில் சிறு தயக்கம் இருந்தாலும் தன் திறமைக்கு கிடைத்த அங்கீகாரத்தை அவன் மனம் ரசிக்கவே செய்தது.
முன்னேற்ற பாதையில் செல்ல ஒரே ஒரு வாய்ப்புக்காக எத்தனையோ பேர் காத்திருக்கும் உலகம் இது. இன்னும் பெரியதாக எதையும் சாதிக்கவில்லை என்றாலும் சாதிக்க சாதனையின் முதல் படியில் மதனா தன்னை ஏற்றி விட்டிருக்கிறாள் என்பதில் உள்ளம் உவகை கொள்ள அவளின் விரல்களுடன் தன் விரல்களை அழுத்தமாக கோர்த்து கொண்டான். ஓய், இப்படியே சீன் போட்டு என்னை ஏமாத்தலான்னு பார்க்காத, எனக்கு இப்ப ட்ரீட் தர நீ என்று மதனா மிரட்ட சிரித்து கொண்டே எழுந்து சென்று அவளுக்கு பிடித்த உணவை வாங்கி கொடுத்தான். மறுநாள் இருவரும் படப்பிடிப்புக்கு செல்ல அவனின் குழுவில் இருந்தவர்கள் எல்லோரும் வீடியோ பற்றி விசாரித்தனர். சிலர் வாழ்த்தினர், சிலர் பயமுறுத்தினர், சிலர் கண்களில் பொறாமையும் தெரிந்தது. அனைத்தையுமே சிறு புன்னகையுடன் கடந்தான் நிருபன். மற்றவர்களை விட அவனுக்கு சைலேஷ் என்ன சொல்ல போகிறார் என்பதை அறிந்து கொள்ளத்தான் சற்று ஆவலும் பதற்றமுமாக இருந்தது. சற்று நேரத்தில் அங்கே வந்த சைலேஷ் தனது வேலையை தொடங்கிவிட அவர் நிருபனை கண்டுகொள்ளவே இல்லை. இதற்கும் அவர் கண்ணில் அவன் 2-3 முறை பட்டுவிட்டான். ஆனால் அவரிடமிருந்து எந்த எதிர்வினையும் வரவில்லை. படத்தின் நாயகனிடம் பேசிக்கொண்டே சில நடன அசைவுகளை போட்டு காட்டிக் கொண்டு இருந்தார். என்னடா நிரு, மாஸ்டர் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு என்று மதனா அவன் காதின் அருகில் வந்து முணுமுணுக்க, என்ன கண்டுக்க கூடாதுன்னு முடிவோட இருக்காரு, நீ எதுக்கு அமைதியா இருக்கவரை சொரிஞ்சு விட நினைக்கிற என்று கடுப்புடன் கேட்டான். அவரு பேசிட்டார்னா கூட ஒன்னும் தெரியாதுடா, இப்படி சைலண்டா இருந்தாதான் வச்சு செய்யறதுக்கு நேரம் பாக்குறாருன்னு அர்த்தம், அதான் பயமா இருக்கு என்றாள். அவளை மேலிருந்து கீழ்வரை ஒரு பார்வை பார்த்தவன், மாஸ்டர் கிட்ட நான் எப்படி பேசலாம்னு ஐடியாலாம் கொடுத்த, இப்ப என்னடானா என்னை விட நீதான் பயந்து நடுங்குற போல இருக்கு என்று நக்கலாக கேட்டான். அவரு பேசுனா என்ன பேசுறதுன்னு யோசிச்சேன், ஆனா அவரு பேசலனா என்ன செய்யறதுன்னு யோசிக்கலையே என்று உதட்டை பிதுக்கினாள். அவளின் உதடுகளை அழுத்தமாக பார்த்தவன், லிப்ஸ்டிக் ஓவர் கோட்டிங்கா இருக்குடி, கொஞ்சம் குறைச்சுக்கோ, இப்ப எடுக்க போற ஷூட்டிங்க்கு லைட் கலர் தான் பொருத்தமா இருக்கும் என்றான். ஏண்டா நானே என்ன டென்ஷன்ல இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க என்று அவள் கடுப்பாக கேட்க, இப்ப எதுக்கு நீ இவ்வளவு டென்ஷன் ஆகுற என்று கூலாக கேட்டான். மாஸ்டர் என்ன சொல்வாரோன்னு உனக்கு பயமா இல்லையா? மாஸ்டர் மேல மரியாதை ரொம்ப இருக்கு, ஆனா பயம் எதுக்கு இருக்கணும்? தப்பு செய்தவன் தான் பயப்படணும், நாம தப்பு செய்யல தானே? அவளிடமே கேட்க இல்லை என்று தலையை அசைத்தாள். அப்புறம் என்ன, விடு, போய் உதட்ட தொடச்சிட்டு வா, ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது பாரு என்றான். அந்த விஷயம் அத்தோடு முடிந்து போனதாகத்தான் நிருபன் நினைத்தான். அவனின் நடன வீடியோ இன்னும் பலரிடம் சென்று சேர்ந்திருந்த நிலையில் அதை அமைதியாக இருந்து மூன்றாம் ஆளாக நின்று வேடிக்கை பார்த்தான்.
இது முன்னேற்றத்திற்கு ஒரு படிதான். ஆனால் முதல் படியில் மட்டுமே நின்று போனால் அதற்கு எந்த அர்த்தமும் இல்லை. அதையும் தாண்டி அடுத்த படியில் கால் எடுத்து வைக்க வேண்டும். அந்த தருணத்திற்காகத்தான் அவன் காத்திருந்தான். ஆனால் அந்த தருணம் அடுத்து வந்த நாட்களும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. எப்பொழுதும் போல் ஷூட்டிங், மாஸ்டர் சொல்லும் வேலையை செய்வது என்று நாட்கள் கடந்து கொண்டு இருந்த நிலையில் மதனா இன்னொரு வீடியோ செய்யலாமா என்று கேட்டாள். வீடியோ போட்டு என்னடி புரோஜனம்? என்னோட திறமை வெறும் வலைதளத்துடன் முடிந்து போவதில் எனக்கு விருப்பமில்லை என்றான் நிருபன். இப்போ வலைத்தளம் தான் நிறைய திறமையாளர்களை வெளியே கொண்டு வரும் இடம் நிரு. நாம சினிமாவில இருந்தாலும் பல பேரில் ஒருத்தரா யாருக்கும் அடையாளம் தெரியாம தான் இருக்கோம். ஆனா சமூக வலைத்தளங்கள் மூலமா நம்ம திறமை நேரா மக்களை போய் சேருது. வலைத்தளத்துல தன்னுடைய திறமையை காட்டி இப்ப பெரிய இடத்துக்கு வந்த பிரபலங்கள் இருக்காங்க. நாமும் ஏதாவது செய்துட்டே இருக்கணும்டா நிரு என்று அவனை ஊக்குவித்து அடுத்தடுத்த பாடல்களுக்கும் அவனை ஆட வைத்து வீடியோவை வெளியிட்டாள். அந்த பாடலில் உள்ள அதே நடன அசைவுகள் இல்லாமல் அனைத்திலுமே அவனின் பிரத்யேக நடன அசைவுகள் மட்டுமே இருக்கும். அதுவே அவனை பலருக்கு அறிமுகப்படுத்தியது. அப்படித்தான் ஒருவனிடம் நிருபனின் வீடியோ சென்றடைய அவன் இன்ஸ்டாகிராமில் நிருபனை தொடர்பு கொண்டான். அவன் அனுப்பிய செய்தியை படித்து பார்த்த நிருபனுக்கு சில நொடிகள் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. மீண்டும் மீண்டும் படித்து பார்த்தவனுக்கு அடுத்த படியில் கால் வைத்த உணர்வு. அவ்வுணர்வு தாக்கிய அடுத்த நொடி தன்னை முதல் படியில் ஏற்றிவிட்டவள் நினைவுதான் அவனுக்கு வந்தது. மதனா என்று அவளிடம் ஓடி சென்றவன் தன் கைபேசியை கொடுத்து அவளை படிக்கச் சொன்னான். என்ன நிரு என்று புரியாமல் வாங்கி படித்தவள் கண்களை பெரிதாக விரித்து நிரு என்று கூவி வேகமாக அவனை அணைத்து கொண்டாள். Happy Niru, very very happy for you என்று அவனை அணைத்தபடி முனகியவள் குரல் உணர்வு வேகத்தில் நடுங்கியது. எனக்குண்டி இப்படி ஒரு வாய்ப்பு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை என்றவன் கண்ணின் ஓரம் பளபளப்பாய் மின்னின உணர்வுகளின் குவியல். கால் பண்ணுடா, உடனே கால் பண்ணு என்று அவன் கைபேசியை கையில் கொடுத்து உற்சாகமாக கூவினாள் மதனா. லேசாக நடுங்கிய கைகளால் கைபேசியை பற்றியவன் மீண்டும் அந்த செய்தியை படித்தான். ஹாய் நிருபன், நான் விக்னேஷ். நான் உங்க டான்ஸுக்கு ரசிகன். நீங்க புதுவிதமா போடும் ஸ்டெப்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க நடனத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். என்னோட ஒரு முயற்சிக்கு என்னுடன் நீங்களும் கை கோர்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்ன முயற்சின்னு யோசிக்கிறீங்களா? நான் சினிமாவில் மியூசிக் டைரக்டராக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது வரைக்கும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு ஆல்பம் சாங் வெளியிடலாம்னு இருக்கோம். அந்த ஆல்பம் சாங்குக்கு நீங்க கொரியோகிராஃபி பண்ணி தர முடியுமா? உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த எண்ணில் என்ன தொடர்பு கொள்ளுங்கள், மேலும் விவரம் பேசலாம் என்ற செய்தியை படித்தவனுக்கு உடல் சிலிர்த்தது. நாயகன் அருகில் நின்று ஆட ஒரு சின்ன வாய்ப்பு கூட கிடைக்கவில்லையே என்று அவனின் தவிப்பையெல்லாம் விரட்டி அடிப்பது போல் ஒரு பாடலுக்கு அவனே நடன இயக்குனர் ஆகும் வாய்ப்பு.
மலையின் அடிவாரத்தில் நின்றிருப்பவனை உச்சிக்கு அழைக்கும் முயற்சியில் கால் வைக்க நினைத்த நிருபன் விக்னேஷின் எண்ணிற்கு தொடர்பு கொள்ள ஆரம்பித்தான். மலையாக தெரியும் விஷயங்கள் மலை அடிவாரத்தில் நிற்கும் வரைதான் மலைப்பாக தெரியும். மலையில் ஏற முயற்சி எடுக்க ஆரம்பிக்கும் போதே மலை கூட மடுவாகிவிடும். மலையும் மடுவாகும், முயற்சியும் வெற்றி தரும்.